வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அக்ரி சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வெளியில் விற்கிற ரசாயன உரத்துக்கும் நம்ம வெஸ்டேஜ் கம்பெனியில் உள்ள இயற்கை உரத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை பற்றி தாங்க இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வெஸ்டேஜில் வந்து அக்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரியில் வெஸ்டேஜ் அக்ரி ஃபெர்டிலைசர்லாம் வந்து வெஸ்டேஜ் கம்பெனி வந்து கொடுக்குறாங்க. எல்லாமே நேச்சுரல், இயற்கை முறையால் வந்து தயாரித்த ஃபெர்டிலைசர் வந்து வெஸ்டேஜ் கம்பெனி கொடுக்குறாங்க. ஏன்னா வெஸ்டேஜில் வந்து நிறைய கேட்டகரியில் ப்ராடக்ட் இருக்குது. Health supplement, home care, dental care, அந்த மாதிரி வந்து நிறையா வந்து ப்ராடக்ட்ஸ் கேட்டகரியில் வந்து அக்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரியிலையும் அக்ரி விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய உரங்கள் வந்து கொடுக்குறாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும். பட் நான் இங்கே என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னா, ஏன் வந்து வெஸ்டேஜ் உரத்தை நம்ம கண்டிப்பாக பயன்படுத்தணும்? அதுக்கு என்ன என்ன ஒரு காரணம்னா, சும்மா வெஸ்டேஜில் நமக்கு பிஸ்னஸ் வருது, நல்லா விளைச்சல் வருது அப்படிங்கிறத தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம். ஏன்னா இப்போ நம்ம நம்மளோட இப்போ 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 ஹெல்த் சப்ளிமெண்ட் எல்லாம் இப்போ நிறைய பேர் வாங்குறாங்க. நிறைய பேருக்கு வந்து உடல் உடல்ல வந்து பிரச்சனை இருக்கு, பிரச்சனைக்காக வாங்குறாங்க. ஹெல்த் சப்ளிமெண்ட் அப்படிங்கிறது பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஹெல்த் சப்ளிமெண்ட் அப்படிங்கிறது. பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா மருந்து தான், மருந்துக்கு தான் போவாங்க. ஆனா இப்போ வந்து பிரச்சனை இருக்கிறவங்களும் ஹெல்த் சப்ளிமெண்ட் சாப்பிடலாம், பிரச்சனை இல்லாதவங்களும் வராமல் இருக்கிறதுக்கு ஹெல்த் சப்ளிமெண்ட் சாப்பிடலாம். ஆனா இப்ப ஹெல்த் சப்ளிமெண்ட் நிறைய பேர் சாப்பிட்றதுக்கு முக்கியமான காரணமே பிரச்சனை இருக்கிறதுனால அந்த மருந்தோட சேர்த்து ஹெல்த் சப்ளிமெண்ட்டும் சாப்பிட்றாங்க. க்யூர் ஆகும், கண்டிப்பா வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். பட் ஆனால் ஹெல்த் சப்ளிமெண்ட் அப்படிங்கிறது நேச்சுரலா கொண்டு வந்தது என்னன்னா, நான் நோய் வருமுன்னு காக்கிறதுக்கு தான் கொண்டு வந்தாங்க. பட் ஆனால் நோய் வந்ததுக்கு அப்புறமும் சாப்பிடலாம், சாப்பிட்டாலும் அது க்யூர் ஆகும், இல்லைன்னு சொல்லலை. ஹெல்த் சப்ளிமெண்ட் அப்படிங்கிறது மெடிசன் கிடையாது. நம்ம உடம்புக்கு தேவையான அந்த ஒரு புரதம், அந்த சத்து கொடுக்கும். நம்ம உடம்புல எந்த ஆர்கான்ல ஃபால்ட் இருக்கோ, எந்த ஆர்கான்ல பிரச்சனை இருக்கோ, அந்த நோய் நமக்கு வருதுன்னா அந்த ஆர்கானுக்கு சத்து கொடுக்கக்கூடிய அந்த சத்தான உணவை வந்து சப்ளிமெண்ட் அப்படி வடிவத்துல நமக்கு கொடுக்குறாங்க. இப்ப இந்த நிறைய பேருக்கு நோய் வரத்துக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற உணவுல வந்து நிறைய கெமிக்கல் ஆயிடுச்சு. ஏன்னா இப்ப நம்ம நம்ம அரிசி விளைவிக்கிறோம், பருப்பு விளைவிக்கிறோம், கோதுமை விளைவிக்கிறாங்க, இல்லை சிறுதானிய வகைகள் விளைவிக்கிறாங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் வந்து கெமிக்கல் ஃபெர்டிலைசர் தான், கெமிக்கல் உரத்தை தான் பயன்படுத்துறாங்க. இப்ப நம்மள எடுத்துக்கோங்க, இப்ப நம்ம வந்து சாப்பிட்ற உணவு, நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுதானே நம்ம உடம்பு எடுத்துக்குது. எக்ஸாம்பிள் வந்து இப்ப பீட்ரூட் சாப்பிட்டோம் அப்படின்னா, பீட்ரூட் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்ம யூரின் போகும்போது மோஷன்ல வந்து அந்த கலர் வந்து அங்கே வரும். ஓகேங்களா? என்ன சாப்பிட்றோமோ அது வந்து அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும். நம்ம உடம்பு அதை இழுத்து அதுதான் வெளியே தள்ளும். அது மாதிரி இப்போ நம்ம வந்து ஒரு பயிர் விளைவிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு என்ன தண்ணி ஊத்துறோம், என்ன கொடுக்குறோமோ அதுதான் அதுல வந்து உறிஞ்சு அங்கே வந்து அந்த தானியமாகவும் விதையாகவும் அங்கே வந்து பயிராகவும் வந்து வளர்ந்து நிற்கிது. அப்போ அந்த நம்ம கொடுக்கக்கூடிய அந்த இது வந்து கெமிக்கலா இருந்ததுன்னா அதுல விளைஞ்சு வரக்கூடிய ஒவ்வொரு நெற்பயிரும் நெற் மணியுமே வந்து கெமிக்கல் தான் உள்ள இருக்கும், கெமிக்கல் தான் அதுக்குள்ள இருக்கும். ஏன்னா வந்து ஒரு ஐம்பது நூறு வருஷத்துக்கு முன்னாடி எந்த ஃபெர்டிலைசர் இருந்தது, எந்த கெமிக்கல் இருந்தது, எந்த கெமிக்கல் கம்பெனி இருந்துச்சு. இப்ப ரெண்டு லட்சம் கெமிக்கல் கெமிக்கல்ஸ் இருக்கு. கெமிக்கல்ஸோட நேம்ஸ் நிறைய கெமிக்கல்ஸ் இருக்கு இல்லையா? அது மாதிரி மொத்தமா ரெண்டு லட்சம் விதமான கெமிக்கல்ஸ் இருக்கிறதா சொல்றாங்க.
அது இந்த கெமிக்கல் அந்த கெமிக்கல் கெமிக்கல் மிக்ஸ் பண்ணா அது ஒரு காம்பினேஷன். இதையும் அதையும் மிக்ஸ் பண்ணா அது ஒரு காம்பினேஷன். அது மாதிரி கெமிக்கல் மட்டும் எத்தனை விதமான கெமிக்கல் இந்த உலகத்துல இருக்குன்னா ரெண்டு லட்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ரெண்டு லட்சம் கெமிக்கலோட நேம் இருக்குது நெட்ல. அவ்வளோ கெமிக்கல்ஸ் வந்து பயன்படுத்துறாங்க. ஓகேங்களா? அப்ப இது இத்தனை விதமான கெமிக்கல் வந்து பயன் கெமிக்கல் அப்படிங்கிறது எதுக்காக? கெமிக்கல் அப்படிங்கிறது not only வந்து அக்ரி ஃபெர்டிலைசருக்கு மட்டும் இல்லை, அக்ரி ஃபெர்டிலைசருக்கு பயன்படுத்துறாங்க, ஒரு ஒரு துணியில வந்து சாயம் ஓட்டுறதுக்கு பயன்படுத்துறாங்க, பிரிண்டிங்க்கு பயன்படுத்துறாங்க. அந்த மாதிரி இந்த கெமிக்கல் அப்படிங்கிற அந்த ஃபார்முலா வந்து ரெண்டு லட்சம் டிஃப்ரெண்ட் இருக்காம். அதுல மெஜாரிட்டி வந்து அக்ரிக்கு பயன்படுத்துறாங்க. அப்ப ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கெமிக்கல்லாம் கண்டே பிடிக்கல. அப்ப யாரும் மனுஷங்க இல்லையா? அப்ப யாரும் ப பயிர் விளைவிக்கலையா? அப்ப எல்லாம் அரிசியே வரலையா? அப்ப எல்லாம் அரிசி பருப்புலாம் அவங்க வந்து கண்டுபிடிக்கல இல்லையே, அப்பயும் இருந்துச்சு. அப்ப இந்த கெமிக்கலும் கண்டுபிடிக்கல, கெமிக்கல் ஃபெர்டிலைசரும் இல்லை. அப்ப நம்ம நோய் நொடி இல்லாம இருந்தா நம்ம சாப்பிட்ற உணவு சத்தா இருந்துச்சு, நம்ம ஆயுள் ரொம்ப நீண்ட காலம் இருந்தோம், நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருந்துச்சு, ஆஹ் க கரு உருவாக்குறதுல எந்த பிரச்சனையும் இல்லை, நமக்கு கை கால் வலி பிரச்சனையும் இல்லை, சுகர் கிடையாது. அப்ப இப்ப ஏங்க இத்தனையும் இருக்கு? எல்லாத்துக்கும் காரணம் நம்ம சாப்பிட்ற உணவு தான். ஐயோ நீ எல்லாம் வந்து ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்ற, பீஸா பர்கர் சாப்பிட்ற, அதனாலதான் உனக்கு உடம்பு பிரச்சனை, நீ எல்லாம் சிட்டியில இருக்க அதனாலதான் எனக்கு உடம்பு பிரச்சனை, நான்லாம் வில்லேஜ்ல இருக்கேன் அப்படின்னு இப்ப யாராவது சொல்ல முடியும்னு நினைக்கிறீங்களா? சிட்டியா இருந்தாலும் சரி வில்லேஜா இருந்தாலும் சரி, நீங்க என்ன சாப்பிட்றீங்களோ எல்லாத்துலயும் கெமிக்கல் இருக்கு. ஓகேவா? நான் இயற்கை உணவு தான் சாப்பிட்றேன், எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, அப்புறம் ஏன் உங்களுக்கு பிரச்சனை வருது? உங்களுக்கு ஏன் கை கால் வலி வருது, சுகர் வருது, ஹார்ட் ப்ராப்ளம் வருது? ஒரு நிமிஷம் திங்க் பண்ணி பாருங்க. இதுக்கு என்ன காரணம்? இது எல்லாத்துக்கும் காரணம் இயற்கை ஆஹ் விவசாயத்தை நம்ம புறந்தள்ளிட்டு நம்ம வந்து ஈல்டுக்காக மகசூலுக்காக செயற்கை விவசாயத்தை ஒருத்தர் நெல் நிலத்து நிலத்துல கொட்டி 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 ஆஹ் பயிர்கள் விளைச்சல் எல்லாத்தையும் நம்ம வந்து ஆஹ் வந்து என்ன சொல்றதுன்னா அந்த கெமிக்கல் ஆக்கி வச்சிருக்கோம். இப்போ இதை மாத்தணுங்க. ஓகேவா? இது வந்து இப்போ கவர்மெண்ட்டே வந்து இது இதுக்குள்ள வந்துட்டாங்க. ஓகேவா? இப்போ எல்லா மக்களுக்கும் இது இப்போதான் அவேர்னஸ் வருது. ஏன்னா ஃபர்ஸ்ட் இது இது மாறும்போது அங்க இயற்கையிலிருந்து செயற்கையா மாறும்போது ஆஹ் எல்லாரும் ரொம்ப இப்போ நிறைய பயிர் வருது, நிறைய இது வருது அப்படின்னு சொல்லி இப்போ எல்லாருக்கும் பேக் ஃபயர் ஆகி எல்லாருக்கும் பிரச்சனையை பார்த்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமா வந்து பாருங்க, ஃபெர்டிலைசர்ல ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்துட்டாங்க, ஏகப்பட்ட இது செக் பண்றாங்க, அதுக்குன்னு ஒரு நிறைய வந்து இன்ஜினியர்ஸ் இருக்காங்க. அதை வந்து அது என்னென்னமோ இனிமேல் வரப்போகுது, இன்னும் நிறைய வந்து ஃபியூச்சர்ல வரப்போகுது. கெமிக்கல் உரத்தை பயன்படுத்தினா அப்படின்னு கவர்மெண்ட்டே இதுக்கப்புறம் வந்து நிறைய சொல்ல போறாங்க. எதுக்காகனா ஏன்னா பிரச்சனை வந்துட்டு இருக்கு, எல்லாரும் சாப் இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப நம்ம இது வந்து நம்ம வந்து நம்ம முயற்சி எடுத்தாதானே அது மாறும். ஓகேவா? கெமிக்கல் உரத்தை வந்து புறந்தள்ளிட்டு நம்ம செயற்கை உரத்தை பயன்படுத்தி விளைச்சல் எடுக்கும்போது அதை நம்ம சாப்பிடும்போது நமக்கு வந்து நோய் நொடி குறையும். நமக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு லைஃப், ஹெல்த்தியான ஒரு ஜென்ரேஷனை நம்ம உருவாக்க முடியும். இப்போ பாருங்க, நமக்கே இப்படி இருக்கு. ஓகேவா? அஞ்சு கோடி அஞ்சு லட்சம் கோடி வருஷமா உயிர் மனிதர்கள் உலகத்துல இருக்காங்க. ஆனா கடந்த நூறே வருஷத்துல இந்த மனிதர்களோட சரித்திரத்தவே, அவங்களோட ஜென்ரேஷனவே, அவங்களோட ஜெனட்டிக்கவே நம்ம மாத்திட்டோம். அப்ப இன்னும் ஃபியூச்சர்ல போகும்போது ஓகேவா? அப்ப நம்ம வந்து முயற்சி பண்ணுவோம். நம்மள சுத்தி இருக்கக்கூடிய விவசாயிகள் எல்லாத்தையும் முயற்சி பண்ணுவாங்க. நான் ஒருத்தன் அ கெ செயற்கை உரம் பயன்படுத்தினா அ நாடு மாறிடுமா? இதெல்லாம் மாறிடுமா? அப்படின்னா அ அப்படின்னு நினைச்சு நம் நம்மளும் வந்து கெமிக்கல் பயன்படுத்துறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்ல. ஓகேவா? நான் நீங்க நீங்க மாறுங்க, எல்லாரும் மாறுவாங்க. ஓகேவா? நம்ம ஒருத்தர் மாறுனா எல்லாமே மாறுமா? நான் கெமிக்கல் உரம் ப ப- பயன்படுத்த பயன்படுத்துறது தான் தெரிய போகுதா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி நினைச்சா எதுவுமே நடக்காது. நான் ஒரு சு- சின்ன ஒரு கதை சொல்றேன். ஒரு அரசர் வந்து ஆஹ் நா- நாட்டுல வந்துட்டு எல்லாத்துட்டையும் வரி வாங்கணும்னு சொல்லிட்டு, அப்பெல்லாம் அரசர் காலத்துல எல்லாம் வந்து பணம் அதெல்லாம் கிடையாது இல்லையா? வரிங்கிறது தானியத்தை வாங்குவாங்க, பால் வாங்குவாங்க. அந்த மாதிரி வந்து பால் எல்லாரும் காலையில வந்து ஒரு அரை லிட்டர் பால் வந்து ஊற்றணும், ஏர்லி மார்னிங் வந்து நாலு மணிக்கு ஊற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அந்த வாளி, அந்த ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு பாத்திரத்தை வச்சிடுறாரு. எல்லா விவசாயிகளும் வந்து, நான் அப்போ விவசாயம் மட்டும்தானே வரிங்கிறதே, விவசாயம் தான் தொழில். எல் ஒருத்தர் நினைக்கிறாரு, அப்பா நான் வந்து எல்லாரும் பால் ஊற்ற போறாங்க, நான் ஒரு அரை லிட்டர் தண்ணியை மட்டும் ஊற்றிடுறேன், நான் இருட்டில் யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு அவர் போய் தண்ணியை ஊற்றிடுறாரு. நம்ம மட்டும் தானே ஊற்ற போறோம், எல்லாரும் பால் ஊற்றுவாங்க, அதுல ஒன்றும் தெரிய போறது, அரசர் என்ன கண்டே பிடிக்க போறாரு அப்படின்னு நினைச்சிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா அரசர் வந்து பார்க்குறாரு, அதுக்குள்ள தண்ணி தான் இருக்கு. எல்லாரும் தண்ணி தான் ஊற்றிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் அதே மாதிரி தான் நினைச்சிருக்காங்க. ஓகேவா? நான் மட்டும் தான் நினைக்கிறேன்னா நான் அப்படின்னு நினைச்சு அப்படின்னு வந்து ஒருத்தர் பண்றது எல்லாரும் ப- பண்ணிடுவாங்க. ஓகேவா? நான் ஒருத்தர் பண்றதுனால என்ன விளைவு ஏற்பட போகுதுன்னு நம்ம நினைச்சோம்னா அது வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. நம்ம மாறினாதான் எல்லாமே மாறும். நம்மள மாதிரி தான் இங்க எல்லாருமே நினைக்கிறாங்க. நீங்க மாறுங்க, எல்லாமே மாறும். ஓகேவா? நீங்க விவசாயத்துக்கு வந்து இயற்கை உரத்தை உ- பயன்படுத்துங்க. நான் இங்க வந்து வெஸ்டேஜுக்காகவோ இல்லை இந்த பிஸ்னஸ்க்காகவோ மட்டும் சொல்லலை, நம்மளோட ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்காக சொல்றேன். இயற்கையை பாதுகாக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். வெஸ்டேஜில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து இயற்கை உரம் தான். ஒன்று பாயிண்ட் நம்பர் ஒன்று. அதே மாதிரி பாயிண்ட் நம்பர் டூ வந்து ஓகே, இது வந்து கொஞ்சம் விலை அதிகமாக இருக்குது, குவான்டிட்டியும் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. கெமிக்கல் உரம்னா மூட்டை மூட்டையாக தராங்க, அதே மாதிரி விலையும் கம்மி, பட் இது விலையும் அதிகமாக இருக்கே அப்படின்னு ஒரு சிலர் யோசிப்பாங்க. இப்போ நீங்கள் கெமிக்கல் உரத்தை பயன்படுத்தி எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா நீங்கள் வந்து ஈல்டு பார்க்குறீங்க, விற்றீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கிடைக்குது அப்படின்னா, வெஸ்டேஜோட உர நீங்கள் வந்து உரத்தை வாங்கி பயன்படுத்துறீங்க. உங்களுக்கு வந்து உரத்தில் வந்து அதை அங்கே வாங்குறதுக்கு பதிலா இங்கே வாங்குனீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ஐயாயிரம் ரூபா அதிகமாகுது. வா- வாங்கி பயன்படுத்துறதுக்கு அப்புறம் ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக வரும். அங்கே ஐம்பதாயிரத்துக்கு விற்றது இங்கே எழுபத்தஞ்சாயிரத்துக்கு விற்கலாம், ஒரு லட்ச ரூபாய்க்கு கூட விற்கலாம். அப்போ இங்கே இங்கே உரத்துக்கு சேர்த்தி போடுற காசை விட நாலு மடங்கு அஞ்சு மடங்கு வந்து ஈல்டுல சேர்த்தி உங்களுக்கு வரப்போகுது. காசு இங்கே செலவு பண்ணுறமேன்னு மட்டும் பார்க்குறீங்களா? அங்கே அங்கே விளைவும் வருது. ஓகேவா? அதுவும் வருது, ஹெல்த்தியான ஃபுட்டு. ஓகேவா? எல்லாரும் நம்ம வந்து எல்- அஹ் இயற்கை உரத்தை பயன்படுத்தினாதான் நம்ம குழந்தைங்க நம்ம எல்லாரும் வந்து நல்ல காய்கறி நல்லதை சமைக்க சாப்பிட முடியும். நீங்கள் வந்து இப்போ பக்கத்தில் இருக்க கடைகளில் சூப்பர் மார்க்கெட்டில் தக்காளி வாங்குறீங்க, வெங்காயம் வாங்குறீங்க, எல்லாம் வந்து கெமிக்கல் தான். அதுக்குள்ள எல்லாமே கெமிக்கல் தான் இருக்கு.
ஓகேவா? அதை எப்படி நம்ம இது பண்றது? அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் வந்து வீட்ல வீட்டு மாடி தோட்டம்லாம் ப வாங்குங்க. அந்த பேக்ல மண் வாங்கிட்டு வந்து வச்சு வெஸ்டேஜ் நம்மள்ட்ட உரம் இருக்குங்க. விதை வெளியே விற்கிறாங்க. அதையும் வந்து விதையுமே வந்து நல்ல நாட்டு விதையா வாங்கி போட்டு வெஸ்டேஜோட உரத்தை போட்டு வீட்லேயே வந்து கத்திரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி, இன்னும் எத்தனையோ இருக்கு. அதெல்லாம் வந்து த வீட்டுக்கு பச்சை பச்சை மிளகாய், அவரைக்காய், இதெல்லாம் சின்ன சின்ன செடி தான், செடி மாதிரி தான் வரும். வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் அதெல்லாம் வந்து நீங்கள் வீட்டிலேயே வளர்த்துறதுக்கான முயற்சி எடுங்க. அது ஒரு ஹாபி மாதிரி. இது நீங்கள் பண்ணுறது உங்கள் வீட்டுக்கும் பயன்படுத்துன மாதிரி இருக்கும். நீங்கள் நாலு பேர் பண்ணீங்கன்னா தான் நம்ம இதை நான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி இப்போ எப்படி நூறு பிவி கன்சிஸ்டன்சி பண்ணுறோம், அது மாதிரி நீங்களும் வந்து உங்கள் டீமில் அப்போ நான் பண்ணிட்டு இருக்கிறேன் நீங்களும் பண்ணுங்கன்னா அதையும் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணலாம். அது வந்து குடும்பத்துக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது, வெஸ்டேஜுக்கும் நல்லது, நமக்கு பிஸ்னஸும் வரும். எல்லாரும் அதை பார்த்து பண்ணுவாங்க. எல்லாமே வந்து நம்ம ஒன் ஒருத்தர் பண்ணும்போது தான் இன்னொருத்தர் பண்ண முடியும். ஓகேவா? அதெல்லாம் பண்ணுறதுக்கு ஒரு சிலருக்கு ஹாபி மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கும் நல்லா. அதெல்லாம் பண்ணுறவங்க அதெல்லாம் ப்ரொமோட் பண்ணுங்க, குரூப்பில் ப்ரொமோட் பண்ணுங்க, மீட்டிங்கில் சொல்லுங்க, ஃபோட்டோ எடுத்து குரூப்பில் போடுங்க. அதெல்லாம் நிறைய பேரால முடியும். பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி பொட்டன்ஷியல் இருக்கிறவங்க ட்ரை பண்ணலாமே, தப்பு இல்லை. எல்லாரையும் பண்ண சொல்ல முடியாது. பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு நம்மளும் பண்ணலாமே, என்னாலேயும் முடியுமே, எனக்கு மாடி இருக்குது நல்லா பண்ண முடியுமே அப்படின்னு நினைக்கிறவங்க பண்ணலாம் இல்லையா? அதனால வந்து எல்லாமே ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே இருக்குங்க. நம்ம என்ன பார்க்குறோம் பண்ணுறோங்கிறது தான். பிஸ்னஸும் டெவலப் ஆகும். நீங்கள் பண்ணுற ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்கன்னா பத்து மடங்கு ரிசல்ட் வரும். அதனால் புரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்துங்க.